நன்றி. என்னுடைய முதலாவது கேள்வி, கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த வீடு திட்டங்கள் அனைத்தும் கடந்த நல்லாட்சி அரசாங்கம் காலப்பகுதியிலே எங்களுடைய மதிப்புக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வீடமைப்பு அதிகார சபையினுடைய அமைச்சராக இருக்கும் பொழுது உருவாக்கப்பட்ட வீடு திட்டங்கள். இது மட்டக்களப்பு மட்டுமில்லை, இலங்கை முழுவதும் அவருடைய திட்டத்தின் கீழே வீடு திட்டங்கள் உருவாக்கப்பட்டது. ஆனால் கடந்த அரசாங்கம் 2019ஆம் ஆண்டிலிருந்து கோட்டாபய ராஜபக்சவுடைய அரசாங்கத்திலே வந்து ஏதோ சஜித் பிரேமதாஸ் அவர்களை பழிவாங்குறாங்கள் என்றதின் அடிப்படையிலே அந்த வீடு திட்டங்களை முடிவு செய்யாமல் அறகுறையாகவே விட்டார்கள். பல வீடுகள் சிலர் அவர்கள் கடனாளியாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு சொல்லப்பட்டது, நீங்கள் இந்த குறிப்பிட்ட அளவு வேலையை செய்தால் அடுத்த தொகை கிடைக்கும் என்று. ஆனால் துரதிருஷ்டவசமாக மட்டக்களப்பு மாவட்டம் முழுவதும் போரதீவு பெட்டா இருக்கட்டும், பாகரையா இருக்கட்டும், வவுணதீவு பிரதேச செயலக பிரிவாக இருக்கட்டும், மாவட்டம் முழுவதும் எத்தனையோ வீடுகள் இன்னும் ஒரு குறைபாடாக இருக்கின்றன. நீங்கள் உங்களுடைய அளித்த பதிலே நீங்கள் சொன்ன விடயம் உங்களுக்கு அந்த ஒதுக்கீடுகள் வரும் பொழுது நீங்கள் அதை செய்யலாம் என்று. ஆனால் என்னுடைய கேள்வி வந்து, இந்த மக்கள் இன்னும் எவ்வளவு காலத்துக்கு ஒரு கடனாளியாக வீடும் இல்லை, கடனும் வாங்கி கடனாளியாக இருக்கிறார்கள். கடந்த கோட்டாவின் ஆட்சி காலத்தை நாங்கள் சொன்னாங்க, வீடு திட்டங்கள் வீடு அமைப்பு அதிகார சபைக்கு சொன்னாங்க, முதலாவது கட்டமா அந்த வீடுகளை முடிக்க சொல்லி. அப்ப என்னுடைய கேள்வி, உங்களுடைய அரசாங்கத்தின் இந்த நிதி வரும் பொழுது முடித்து தாரன்றதை ஒரு திருப்தி அடையக்கூடிய வகையான பதில் இல்லை. என்றால் ஒரு பொறுப்புள்ள அரசாங்கம் என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் ஒரு 6 மாதத்துக்குள்ள முடித்து தாரோம், ஒரு வருடத்துக்குள்ள முடித்து தாரோம், இல்லை என்று சொன்னால் நாங்கள் முடித்து தர மாட்டோம். என்றால் இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இந்த மக்கள் வீடு வருமா இல்லையான்னு பார்த்திருக்க வேணும். அந்த வகையில் எனக்கு தேவையான பதில், ஒதுக்கீடுகள் வரும் பொழுது இந்த வீடு திட்டங்களை முடித்து தருவோம் என்று சொல்றதை விட ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதி, 6 மாதமா, ஒரு வருஷமா, 2024 5ஆம் ஆண்டுக்குள்ளேயா, அதை நீங்கள் சொல்ல முடியுமான்றதான் என்னுடைய கேள்வி. இல்லை என்று சொன்னால் ஒதுக்கீடு வரும் பொழுது செய்யலாம் என்றது அது கேட்டு கேட்டு எங்களுடைய மக்களுக்கும் அந்த பதிலை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதான் என்னுடைய முதலாவது கேள்வி. ஒரு குறிப்பிட்ட திகதி சொல்ல, ஒரு 6 மாதமா ஒரு வருஷமா ஒரு திகதி சொல்ல முடியுமான்றதுதான் என்னுடைய முதலாவது கேள்வி.
ගරු මන්ත්‍රීතුමනි, මඩකලපුවේ දිස්ත්‍රික්කයේ ජනතාව සම්බන්ධයෙන් ඔබතුමා දක්වන උනන්දුව මට තේරුම් ගන්න පුළුවන්. ඒ පිළිබඳ මම ඔබතුමාට ස්තුතිවන්ත වෙනවා.
Batticaloa மக்கள் தொடர்பிலான உங்களது கரிசனையை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எனினும் வீடமைப்பு அதிகார சபையில் நாம் பெற்ற தகவலுக்கு அமைய கடந்த காலங்களில் பல்வேறு பெயர்களில் ஆரம்பிக்கப்பட்டு நிறைவு செய்யப்படாத நிலையில் சுமார் 48,000த்திற்கும் அதிகமான வீடுகள் உள்ளன. நீங்கள் குறிப்பிட்ட மட்டக்களப்பு மாவட்ட வீட்டுத் திட்டங்கள் அந்த 48,000த்தில் உள்ளடங்கும் சிலவாகும். நீங்கள் குறிப்பிட்டது போன்று அந்த 48,000த்தில் சிலது அடிக்கல் நாட்டப்பட்டவை, சிலவற்றுக்கு சுவர் எழுப்பப்பட்டுள்ளது. பல வீட்டு திட்ட பயனாளிகள் கடன் பெற்றுள்ளனர், கடனாளிகளாக்கப்பட்டுள்ளனர்.
ஆனால் வீடுகளை நிறைவு செய்ய முடியவில்லை. அதனை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். வீடமைப்பு அதிகார சபையுடன் எமது அமைச்சு நடத்திய கலந்துரையாடலுக்கு அமைய பல்வேறு பெயர்களில் ஆரம்பிக்கப்பட்டு பணிகள் நிறைவு செய்யப்படாத வீடமைப்பு திட்டங்களை கட்டம் கட்டமாக ஒதுக்கீடுகள் கிடைக்கும் அடிப்படையில் நிறைவு செய்வதற்கு நாம் திட்டமிட்டுள்ளோம். இதேவேளை விசேடமாக அரச வங்கிகளுடன் கலந்துரையாடி ஏதேனும் கடன் திட்டங்களை மீண்டும் ஆரம்பித்து அவர்களுக்கு தமது வீடுகளை நிறைவு செய்து கொள்வதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது தொடர்பிலும் கவனம் செலுத்தி வருகின்றோம். மேலும் வருடாந்த வரவு செலவு திட்டத்தில் வீடமைப்பு அதிகார சபைக்கான ஒதுக்கீடுகளின் ஊடாக ஒரு பகுதியை கட்டம் கட்டமாக இந்த வீட்டு திட்டத்தில் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு குறித்தும் திட்டங்களை வகுத்து வருகின்றோம். எனினும் 48,000 வீடுகளை நிறைவு செய்ய பாரிய தொகை பணம் செலவாகும். அதனை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகின்றோம். கிடைக்கப்பெறும் நிதி ஒதுக்கீடுகளுக்கு அமையவே எந்த திட்டத்திற்கு முன்னுரிமை அளித்து எப்போது நிறைவு செய்வது என்பதை குறிப்பிட முடியும். ஆனால் குறித்த வீட்டு திட்டத்தை குறித்த காலத்தில் நிறைவு செய்வோம் என்பதை உறுதியாக என்னால் கூற முடியாது. அது குறித்து நான் தனிப்பட்ட ரீதியில் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ලැබෙන මුදල් ප්‍රතිපාදන අනුව. ඒ නිසා මේ නිශ්චිත ව්‍යාපෘතිය සම්බන්ධයෙන් මට නිශ්චිතව අහවල් දවස වෙනකොට මේ ව්‍යාපෘතිය සම්පූර්ණ කරන්න පුළුවන් කියලා සඳහන් කිරීම අපහසුයි. ඒ පිළිබඳව මම පුද්ගලිකව කනගාටු වෙනවා.
බොහොම ස්තුතියි ගරු ඇමතිතුමා ඔබතුමාගේ පිළිතුරට. මේ නිවාස අවශ්‍යතාවලට ගරු අග්‍රාමාත්‍යතුමිය කතා කරලා කැබිනට් එකකින් පොඩ්ඩක් වැඩිපුර ප්‍රතිපාදන වෙන් කරලා දෙන්න ගරු ඇමතිතුමාට. මගේ දෙවනි අතුරු ප්‍රශ්නය ගරු SM Marikkar මන්ත්‍රීතුමා.